கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பஞ்சமி. இரவு எட்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சஷ்டி. பூச நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்று நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ஸ்ரீ குரங்கணி முத்துமாலையம்மன் பவனி. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடி அருளல். திருவாஞ்சியம் ஸ்ரீ முருகப்பெருமான் பவனி. திருநாகேஸ்வரம் ஸ்ரீ நாகநாத சுவாமி புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மூல நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் பூராட நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு ஒரு நாளிகை பதினெட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பெருமை, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம், கடகம் ஏமாற்றம், சிம்மம் வருத்தம், கன்னி அமைதி, துலாம் களிப்பு, விருச்சகம் சிரமம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் அமைதி, கும்பம் அச்சம், மீனம் பேராசை.